வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து வெள்ளப்பட்டி ஆறுக்கு வந்திருக்கிறோம். வெள்ளப்பட்டி ஆறில் வந்து நண்டு பிடிக்க வந்திருக்கிறோம். ஆனால் வந்து வெள்ளமாக தான் வந்து இருக்குது.
இங்கே வாங்க. இந்த தண்ணி அங்கே ஆற்றுலேருந்து இப்படி இந்த நான் நிற்கிற இடத்துல திறந்து ஆறாக கிடக்கும். இப்படி ஓடிடும், நல்லா வத்தும். இப்போ வத்தவே மாட்டேங்க. நான் எட்டாவது இதில் தண்ணி இறங்கி எட்டாவது அந்த அண்ணன் நிற்காங்களே, அதான் பாருங்க வலை விட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ தண்ணிக்குள்ளே இறங்கி நான் நண்டு பிடிக்க முடியாது. எனக்கு தண்ணி எட்டினா தான் பிடிக்க முடியும். அதனால நான் ஏதுக்கும் சும்மா எட்டுற அளவுக்கு தடவி பார்ப்பேன், கிடைக்கிற பொருளை தான் பார்ப்பேன். ஏன்னா எப்படி நாங்கள் துட்டை கொடுத்து கூட இதை தோண்டி விட்டோம். அது மூந்துட்டு நாங்கள் நிற்கிற இடமே எங்கே தான் தோண்டி விட்டோம். காசை கொடுத்து புல்டோஸை கொண்டு வந்துட்டு தோண்டி விட்டு பார்த்தோம், அப்படியே மூந்துட்டு. இப்படி இருக்கும்போது நான் என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியல. லேசாக ஒரு சின்ன ஆறு இருக்குது, அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது தண்ணி. அதனால இங்கே தண்ணி ஓட மாட்டேங்குது, ரொம்ப அப்படியே கெட்டி கிடக்கு.
ஆ
இந்த பாருங்க, இந்த ஆறு மூந்துட்டு கடற்கரையே மூந்துட்டு தண்ணி கடலுக்கு ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆகிப்போச்சு. இந்த இப்படி இருக்கு. என்ன நான் எட்ட மாட்டேங்க அங்கனிக்கல, நான் நண்டு தடவுற இடத்துல கூட எட்ட மாட்டேங்க. இப்போ இப்படி இருக்கு ஆறை மூந்துட்டு. இந்த பாருங்க, இந்த செடினா இப்படி தண்ணிக்குள்ளே போகிறாப்புல இருக்கு. இப்போ வந்து தடவுனா முதல்ல ஒரு சின்ன நண்டு ஆப்பிட்டு இருக்கு. இந்த பாருங்க, என் கையை கடிச்சிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு போடுறேன் நவுட்டுரு. நான் ஓடிடுது போயிடுவோம் கால் தண்ணிக்குள்ளே ஓடிட்டு பாரு. நான் ஓடுது பாரு, எடு அப்படியே. ஏ மருமனா, இந்த அங்கன ஒரு ஆறு இருக்கு, அங்கன போய் தடவிட்டு வந்துருமா.
ம்
அதில் பார்த்து ரொம்ப நாளாகிட்டு.
போயிடலாமா? அங்கிட்டு போமா அப்படின்னா
ஆ இப்படி கூடி நடந்து போகணும்.
எங்கிட்டு இப்போ நடந்து போய்கிட்டு இருந்தோம் அந்த ஒரு ஆற்றுக்கு. போகும்போதே வந்து மாமா ஒரு நண்டை பிடிச்சிட்டாப்புல.
அந்த கரைக்கு போறியா?
ஆமாம், நீங்கள் தூக்குங்க, நண்டை தூக்குங்க மாமா.
ஆ இந்த பிடிச்சி அமுக்கி வச்சிருக்கேன்.
எடுங்க எடுங்க, நண்டை எடுங்க, மேலே எடுங்க. அந்த பையில வாங்கி போட்டுறியா?
இந்த பாரு, இல்லை வித்தாலே 100 ரூபா தருவான். நல்ல பெரிய நண்டு.
இப்படி திரும்புங்க மாமா, இப்படி திரும்புங்க. ம்
இந்த பாரு,
சரி.
கரையை விடட்டா?
இல்லை இல்லை வேண்டாம், கரை எதுக்கு விட்டுறிய?
ஆ
நீ வா, நான் பையில போட்டுருவோம்.
பையில போட தேவையில்ல.
அப்படி தள்ளிட்டு வரீங்களா அப்படின்னா மாமா?
ஆ இப்படி தடை பார்க்கட்டாங்கிட்டு கூடி எட்டுற மாதிரிக்கல.
ம் ம் இந்த ஆற்றுல வந்து நம்ம வந்து அந்த தோட்டத்தில் தான் போய் பிடிக்கலான்னு பார்த்தோம்.
ஆ
இப்படி தான் வந்து போக முடியும். ஏன்னா இதான் வந்து முட்டளவு தண்ணி கிடக்கும்.
அது கிடக்கோ கிடக்கலையோ.
ஏன் அந்த பாய்ச்சல் தடவுறோம், பிடிச்சி பிடிக்கிறோம்.
ஆ
எந்த பாசியில்?
அந்த சீடையில் தடவுனா பிடிச்சோம், அங்கே தான் பொந்தடிச்சு பொந்தடிச்சு இருக்கும்.
அங்கிட்டு அப்படியே இப்படியே தடவிட்டு போகிறேன்.
சரி, அப்போ அது வேண்டாம். நம்ம இல்லை, நீங்கள் தடவுங்க, நீங்கள் தடவுங்க மாமா.
நீ இப்படி மேலே கூடி வா, செருப்பா இல்லை போட்டு என்ன நீ போட்டுட்டு வா, நான் இப்படி தடவிட்டு வரேன்.
ம்
நான் பாரு, நல்லா பெரிய நண்டு தான்.
எட்டலாமா?
ஆ வேற கெட்டாமல் சும்மாவா வைக்க திங்கையா செய்யா?
ஆ உப்பு எட்டலாம்.
ஆ விற்கணுமா திங்கணுமா?
திங்கணும்.
என்ன மருமனா செய்யா?
வித்துரும்
கெட்டு
ஆ
வித்துரும் வித்துரும்.
கெட்டு கெட்டு
வித்துரும்னா அப்போ வாங்க போய் கட்டிட்டு
ம்
இல்லை இல்லை பெரிய தான் இல்லை இல்லை கெட்டு இவங்க காயத்துக்காரி வேலை இல்லை
வந்துக்கிறேன். வா கதையை வா, நான் கட்டிக்கிறேன்.
பிடிச்சிட்டோம்னா அவனா
இந்த கடிக்கியா, என் கையை கடிக்கியா? ஆ கடித்தாலும் உன்னை விட மாட்டேன். அப்படி ஆள் நூலை கொண்டால என் கையில் ஆப்பிட்ட பிறகு என்னைய கடிக்க தெரிய முடியும்? கொண்டாங்களே நூலை.
இல்லைங்கய்யா, ஏன் ஏன் அவசரப்படுறீங்க?
நான் உன் கூட நடந்து வரலான்னு தான் பார்த்தேன். அதுதான் தடவுனா எட்டுற தண்ணி வந்திருக்க அப்படின்னு சொல்லி தடவுனா ஆப்பிட்டுட்டு இப்படி இங்கிட்டு தடவி பார்ப்போம்.
வாங்க நூல் கொடுக்கும், கையை கட்டுருக்கு.
என்ன இங்கிட்டு தடவி பார்க்கேன். இங்கிட்டு தடவி இந்த அங்கனா போய் தடவுனன்றா எட்டுற தண்ணி வழியே பிடிச்சி விடுவேன். எப்படியும் கிடைக்கிறது தக்கன பார்க்கணும். கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறது தக்கன எனக்கு கொடுப்பான்.
கால் கிலோ இருக்குமா மாமா?
ம் ஆமாம், கால் கிலோ இருக்கும்.
வரும் வரும்,
கால் கிலோ இருக்கும்.
காய்க்கில் வந்துடும்.
போதும் மாமா, ரெண்டு.
ம்
இல்லை ஒரு குரு கூட அவுந்துருவாப்புல இந்த கையை அப்படியே இலையிட்டு வந்துடும்.
அப்படியே இளவிக்கிட்டே இருக்கும் அது கெட்டு பூரா. இந்தா கழுவி மண்ணை கழுவிட்டு பைக்கில் போடு.
சரி மாமா.
ம்
அவங்க பிடிச்சா அவங்க தானே நண்டு அந்த தண்ணி தண்ணியில் போய் தடப்படாப்புல தடிட்டு வந்து அதுக்கு வந்து நாங்கள் கட்டணும்.
நான் மறுபடியும் போய் தடவை போகிறேன். வாங்க, சரியா பார்த்து வரணும்.
கட்டிட்டு போய் மாற தண்ணியில் இறங்காப்புல.
என்ன பார்த்து வரணும். நான் அப்படி தடவிட்டு போவேன்.
ஆக்கில் தான் பிடிச்சோம் இல்லை அதை பார்க்க முடியும். அவங்க பார்த்துக்காப்புல மற்றது
மாமா இப்போ ஒரு நண்டு பிடிச்சிட்டாப்புல. அடுத்து தடவி பார்த்தா நண்டு கிடைக்கல. அப்படியே மாமா வந்து தடவி வந்துகிட்டே இருந்தாங்க. இங்கே ஒரு நண்டு மாட்டியிருக்கு. மாமா கொண்டாடுறீங்களா?
ஆ
ம் பெருசா?
சைக்கிள் நண்டு தான் பிடிச்சி நிறைய பைக்கில் இருக்கும்.
சரி சரி.
கையை கடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்க.
இந்த இதுக்கு எப்படியாவது ஏறி வராது இல்லையா?
ஆ
எப்படி உமக்கா? நான் தான் இந்த பாதை உனக்கு போட்டிருக்கேன், உனக்கு தான். இல்லை நண்டு 12 இல்லையா?
ஆனால் மாமா கால் இல்லாமல் போயிட்டாச்சே.
ஒரு கால் கிடையாது, ஒரு கால் இருக்கு. அந்த ஒரு கால் நான் கடிச்சு வச்சுட்டு இருக்கு, அதையும் விட்டுறக்கூடாது.
சாமி வீடு
கத்தி எடுத்து தென்னில
சரி
அது இது பைக்கில் கத்தி இருக்கு பாரு.
அதான் தான் பிடிச்சவனா.
ஆ வேண்டாம்,
விட்டுடா விட்டுடா.
ரெண்டு கால் எட்டுமா?
காலம் இல்லை.
வேற கைது எடு.
வேற
அவள் தங்கச்சி வீட்டில் இருக்காப்லையா?
இந்தா
இல்லை
கால் உடஞ்சிடாம, கால் உடஞ்சிட்டுனா மறு வம்பா போச்சு. நான் அங்கிட்டு போய் மறுபடியும் தடவிட்டு வரேன். அப்படியே
நான் பாருங்க இந்த லைனில் பாருங்க சித்து.
ஆக்கி இருக்குன்ட்டு பையன் தான் இறங்குதா.
இன்னொன்று வருஷம் வந்து இது
இப்போ மாமா வந்து தடவிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல தான் வந்து நண்டு பிடிச்சாங்க. என்ன மாமா
அடிச்சிட்டாங்க.
அடுத்த ஒரு நண்டு பிடிச்சிட்டாப்புல.
எடுத்துலா நம்பர் சொல்லுங்க. ஏய் எடுத்து இல்லை இல்லை எடுல எடு நின்று எடுத்து இல்லை
பெருசா மாமா? அதே சைஸா?
கவுரு.
ரெண்டு கால் இருக்கா மாமா?
ஆ இல்லை உடையில ரெண்டு கால் இருக்கு.
கால் எதுவும் உடஞ்சிருக்கா? சரி சரி.
ரெண்டு ஒரு நண்டை பிடிந்தா பாருங்க, அவன் கையில் கொடுத்த வரையில போய்
இந்த மாதிரி இது ஃபுல்லா சவதி. இந்த பாரு, நடக்க முடியல என்னால.
நான் பார்க்காம தண்ணி வெள்ளம் அதிகமாக வெள்ளம்
அம்மா அங்கிட்டு பாரியா, இப்படி ஏற முடியாது, வலிக்கிறாம.
ஆ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மச்சான்?
சும்மா மாப்பிள்ள அவர் என்னப்பா இந்த என்ன ஒரு நண்டு வேறு அவர் இடுப்பில் குத்தி போயிருக்கு.
இருக்கா
இந்த உழைக்க நண்டு சின்ன நண்டுக்கு
இந்த மாதிரி மூணா நண்டு பிடிச்சிருக்காங்க, களி நண்டு.
அதுவும் ஓடிச்சு போலப்பா.
இந்த நண்டு தான். இந்த நண்டை
ஓட்டக்காட்டு ஓட்டக்காட்டு. இதுதான் ப்ளூ நண்டு.
இதுதான் ஓலைக்காய் நண்டுக்கிறது. நான் இதை இப்போ இதை நான் பிடிக்க மாட்டேன், இதை விட்டுருவேன். பெருசாக வரையும் தான் பிடிப்பேன். இப்போ என் பேத்தியை ஆசைப்பட்டு கேட்கான்னு சொல்லித்தான் அதை பிடிச்சிருக்கேன். இல்லாட்டா பிடிக்க மாட்டேன். அவன் ஆசைப்பட்டு நண்டு திங்கன்னு கேட்கா. இப்போ இந்த நண்டை கூட நான் விற்க கூட மாட்டேன். இல்லாட்டா கொடுக்கணுட்டா அப்படி கொடுத்து தின்னுன்னு சொல்லிடுவேன். அப்படி செஞ்சிருவேன். இந்த இருக்கு இல்லை, இது கடைசா இது வந்து கெட்டியால
ஆ இந்தா கொடுக்க மாசம் போங்க. நான் வரேன் மாசம் வரேன்.
கட்டையா
இங்கே வாங்கலை.
கட்டில் போகல கார்த்தி.
பிடிக்க முடியலையா மாமா?
இந்த பாரு, ஆ ரொம்ப குளிர் ஆவி இருக்கு.
பிடிக்க முடியலையா?
என்ன ஐஸ் கொஞ்சம் கட்டில் கார்த்தி.
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப குளிர். வேண்டாம் விடு.
கெட்ட கூப்பிட்டுக்கிறா வேணாம் சொல்லிக்கிறா.
இன்னும் ஒரு நண்டு அங்கே பண்ணான்னு போட்டுறேன். தண்ணி வத்தாந்து நான் ஆட்டு கூட இறங்கிடுவேன்.
இல்லை இப்போ ஓலைக்க நண்டு நிறையா கிடக்கல, பிடிக்கலாம். இப்போ கறிக்கும் பிடிச்சி போடலாம். எனக்கு குளிர் தாங்க முடியல. அது கை காலெலாம் ஆட்டம் கொடுக்கு. இந்தா
எல்லாத்தையும் கழட்டிட்டு போடு.
ரெண்டுக்கு கழுவிக்கிறேன்.
பையா பையா அதில் கம்பு கம்பு என்ன இருக்கும் குத்திடாம காலில். வாசி அதிகமாக, வாசி அதிகம்.
இந்தா
இது பூரா இந்த எம்ஜிஆர் இறங்கக்கூடாது. அண்ணாமலையில் உள்ள எம்ஜிஆர்.
அடுத்தாப்புல வாரேன்.
உடையாப்புல.
ஆமாம், உள்ளே போடு.
உங்களை போட்டுருந்தேன். மூணா நண்டு.
ஏ பையன் கெட்டிய பையன் ஓடிடாம.
ஆ சரி தலைவரே.
மச்சான் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
அவர் போகிறது அந்த அம்மா உமருக்கு அந்த வீடு ஏலே ஏனே அந்த இதை பிடிச்சவனே அவனை வேலைக்கு காமிக்க தரம் பிள்ளை இப்படி பிடிச்சா சொல்லி ஓ வீடியோ காமிக்க முடியாது. எல்லாம் பிள்ளை செஞ்சா சொல்லி பார்க்கணும் இல்லை. அது
அப்போ எனக்கு முன்னாடியே நீங்கள் இறக்கலான்னு பாக்கிங்கண்ணே.
சரி நீ கெட்டு வாங்கி
இப்போ அடுத்த ஒரு நண்டு பிடிச்சிட்டாப்ல மாமா. மாமா சைஸ் என்னது?
ஆ ஆ
சைஸ் அதே சைஸா? அதே சைஸா?
நல்லா சைஸ் நண்டு தான். ஒரு 100 கிராம் இருக்கும். 100 கிராம் 150 கிராம் இருக்கும்.
அதே போகுது.
ரெண்டு ரெண்டு ஓடி போயிட்டு. சரி இதுக்கிட்ட இதுலேருந்து நான் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே ஃபுல்லாக சவதியாக தான் இருக்கும். புழுக்குன்னு ஓடிடும். அங்கிட்டு தேடையாக இருக்கும். இந்த பாரு காலை எடுத்து வச்சு நடக்க முடியல.
ஐயா வாங்க, இப்படி வாங்க பெரியாளே.
பாரு என் முட்டுக்கிட்டே நான் சவதியை பாரு.
ஆ பெரியாள் இப்படி வாங்க, பெரியாள் இப்படி வாங்க, பெரியாள் பாப்பா பாப்பா அங்கிட்டு வாங்க.
இல்லை இதை கெட்டல.
இந்த கார்த்திகை உனக்கு கட்டம். என்ன பாப்பா அவன் இந்த ஒன்று மரம் ஒன்று மாட்டிக்கிட்டு
எப்படி என்னதுல நண்டா என்னன்னு தெரியல. காலுக்குள்ள மிதிச்சிருக்கேன். நல்லா பிடிச்சிக்கோ, காலை ஒடிச்சிடாத.
ஏ இந்த அருமணி தாட்டி அப்படி தாண்டிட்டு அப்படி போக பார்ப்போம்.
இல்லை இல்லை, குளிர் ஏறி போச்சு எனக்கு.
அப்புறம் ஐயோ அடே அடே அத்தாடி அடே மாடி என் பேர பிள்ளை கட்டுறாள் நீ சொல்லு, என் பேர பிள்ளை தான் கட்டுறாரு.
கேட்டு
மண்டை மலத்து போட்டு இது நண்டு பிடிக்கும்.
ஏன் போடாத, இல்லை போடு, ஏன் இல்லை போடு.
இல்லை, இந்த நான் நண்டு பிடிக்கணும்டா, அப்புறம் சக்கு சக்குன்னு பிடிச்சிடலால.
நீ ரொம்ப அலட்டாதப்பா. இந்த என்ன நல்ல ஒரு மாதிரியா போயிட்டு ஓடுமாட்டி. ஏன் நின்று இன்னும் காய்ச்சி காட்டியா, இன்னும் காய்ச்சி கட்டி போடு.
ஏ கெட்ட தஞ்சன் வழி விட்டு போயிட்டு.
ம் இது நாலாவது நண்டு பிடிச்சிருக்கேன். தண்ணி வெள்ளம் தான், தண்ணி வத்தா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறையா நண்டு பிடிச்சிருவேன். எனக்கு தண்ணி எட்ட மாட்டேங்க. அதனால நான் அங்கே போய் தடவி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இது ரொம்ப வெள்ளமாக இருக்குது, தண்ணி எட்ட மாட்டேங்க. அப்படி இருந்தும் நான் 4 நண்டு பிடிச்சிட்டேன். குழம்புக்கும் நண்டு பிடிச்சிட்டேன். வா, நான் அதில் போய் அந்த தொட்டத்தில் போய் அந்த தொட்டத்தில் தடவி பார்த்துட்டு நான் கிளம்ப போகிறேன் வீட்டுக்கு. வாங்க.
வெள்ளப்பட்டி ஆற்றுல 4 நண்டு பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போய் வந்து ஒரு தொட்டம் இருந்துச்சு. அந்த தொட்டத்தில் தான் வந்து நண்டு பிடிச்சோம். அதில் தான் வந்து பெரிய பெரிய நண்டாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு. அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஆனால் கிடச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது வந்து தோக்கா நண்டாக வந்து இருந்திருக்கு, வாட்டர் நண்டு. வெள்ளப்பட்டி ஆற்றுல மட்டும் கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரமாக வந்து தடவி 4 நண்டு தான் பிடிச்சோம். அதே வந்து அந்த தொட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 20 நிமிஷம் கூட இருக்காது. அதுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 நண்டு வந்து பெரிய நண்டு 2 நண்டு, அதுக்கப்புறம் வந்து பொடி நண்டு ஒரு 3 நண்டுகிட்ட வந்து பிடிச்சிட்டோம்.
இது வாட்டர் போடுறீங்க வாங்க.
ஆனால் வந்து வாட்டர் நண்டுனால வந்து விலை வந்து போகலை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அது வந்து லேக்கில் தான் அது வாட்டர் போடுங்க.
ஏதாச்சும் பார்த்து போட்டு விடலாம்ல கொஞ்சம். அந்த அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, லைட்டாக தான் இருக்குது.